ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் தான் டைம் இருக்குது, சரிங்களா? வரப்போகிற பஞ்சமி எப்போங்கிறது உங்களுக்கு தெரியும். பதினேழாம் தேதி வருது. பதினாறாம் தேதி ராத்திரி ஏழு மணியோடு நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர், எப்படி பெயர்கள் கொடுக்கணும், இது எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்த்துட்ருக்கீங்க, எனக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் தெரியல, இல்லை எனக்கு இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நானும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடும் பட்சத்தில் நீங்கள் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பெயர்கள் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அவசியம் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு தான் கோரிக்கை அனுப்பணும். அதுவும் மறந்துடாதீங்க, சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்துட்டு நிறைஞ்ச pournami இருக்குங்க. இன்றைக்கி விடிய காலையில் நாலு மணிக்கே pournami தொடங்கியாச்சு. நாளைக்கு காலையில் ஆறே கால் வரைக்கும் உங்களுக்கு pournami இருக்குது. அதனால் பௌர்ணமினாலே முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நிறையா இருக்கும். அது எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. சில முக்கியமான நாட்கள் pournami ஆகட்டும் அமாவாசை ஆகட்டும் மற்ற நாட்களை விட அதீத சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுறதுனால அந்த நாட்களை நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி செஞ்சாலும் ஆயிரம் மடங்கு பலன் கொடுத்து நமக்கு பளிச்சு காமிக்குங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி நம்ம சொல்கிற முறையை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான முறை. நடக்காத எந்த விஷயமா இருந்தாலும் டக்கு டக்குன்னு நடத்தி காமிக்கும். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு முறை தான். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னொன்று நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என் பையனோட ஸ்டடிக்காக நான் வந்து உங்ககிட்ட நவமூலிகை யாகத்துக்கு போன மாசத்துக்கு முந்தின மாசம் கொடுத்துருந்தேன். அவன் நல்லா படிக்கணும், நல்லா ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. You believe or not, என் பையன் வந்து ப்ரீ போர்டு எக்ஸாம்ல நைன்டி டூ பர்சன்ட், நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாதது இந்த அளவுக்கு பர்சன்டேஜ் எடுத்திருக்கான். ஸோ நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அம்மா என் கூட இருக்கா, அஹ் என்னோட கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றிட்டா அப்படின்னு இருக்கேன். அவன் இதே இதுலயே போர்டு எக்ஸாம்ல, ஃபைனல் போர்டு எக்ஸாம்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுக்கணும்ட்டு நான் அம்மாவை ப்ரே பண்ணிக்கிறேன். இதை வந்து நீங்க தயவு செஞ்சு நீங்க ஷேர் பண்ணுங்க.
நன்றி சகோதரி. அந்த சிஸ்டர் சொன்னது நீங்கள் கேட்டிருப்பீங்க. இது போல் நிறைய நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கணுன்றக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதாவது நடக்காத விஷயத்தை கூட சாத்தியமாக்கி காமிக்கிற ஒரு திறமை இருக்குன்னா அது வராகி அன்னைக்கு அப்படின்னு சொல்கிறதுல கொஞ்சம் கூட டவுட்டே இல்லைங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். அதே போல் இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற முறை என்னென்னா, இன்றைக்கி pournami இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த நிறைஞ்ச பௌர்ணமியில் பொதுவாக வந்துட்டு நம்மளோட இஷ்ட தெய்வங்கள், நம்மளோட குல தெய்வங்கள், நமக்கு எந்த சுவாமி நமக்கு சென்டிமெண்ட்டாக பிடிக்குமோ அவங்களெல்லாம் நம்ம கும்பிடுவோம். பட் பர்டிகுலராக pournami அப்படின்னாலே சித்தர்களுக்கு ஒரு அதீத சக்தி இருக்குமாங்க. ஏன்னா சித்தர்கள் pournami அன்னைக்கு வெளியே வலம் வருவாங்களாம். ஏன்னா பூமியில இருந்தாகட்டும், இந்த பிரபஞ்சத்தில் இருந்தாகட்டும், pournami அன்னைக்குன்னு பார்க்கும்போது ஸ்பெஷலான சில பவர்ஸ் எல்லாம் வந்து வெளியே வருமா. பூமியிலிருந்து இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லாகவே அந்த ஸ்பெஷல் பவர்ஸ் எல்லாம் வெளியே வரும்போது அந்த ஸ்பெஷலான பவர்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக வேண்டி நம்மளோட சித்தர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், மனிதர்களோட மனிதர்களாக, வாயிலா ஜீவன்களாக, உதாரணத்துக்கு சொல்லணும்னா வண்டுகள் போல, பட்டாம்பூச்சி போல, ஆடு மாடுகள் போல, மனிதர்கள் கூடவே மனிதர்களாகவே இந்த மாதிரி பல ரூபங்கள்ல சித்தர்களே நம்ம கூட பயணிச்சுட்டு இருப்பாங்களாம். எதுக்காகனா pournamiயில வர அந்த அதீத சக்தி, உப்பு சக்தின்னு சொல்லுவாங்க. இந்த உப்பு சக்திக்குன்னு ஒரு பவர் இருக்கு. அந்த உப்பு சக்தியை பெறறதுக்காக வேண்டியே சித்தர்கள் எல்லாம் பூமிக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமாக நிறைய குறிப்புகளை சித்தர்கள் குறிப்புகளை சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு அப்படி சித்தர்கள் வர அந்த நாளான இந்த pournamiயில நம்ம அவங்கள நினச்சி சித்தர்களை இன்வைட் பண்ணுற விதமாக, நீங்கள் வரவங்க எங்கள் வீட்டுக்கும் வந்துட்டு போங்க, எங்களையும் கொஞ்சம் பார்த்துட்டு போங்களேன் அப்படிங்கிற மாதிரி அவங்கள இன்வைட் பண்ணுற விதமாக இந்த pournamiயில அவங்கள நினச்சி நம்ம ஒரு தீபம் வச்சு பேசும்போது, அவங்கக்கிட்ட கேட்கும்போது நீங்கள் எந்த விஷயத்த நினச்சி கேட்டாலும் அப்படியே நடக்குமாமாங்க. அவங்க அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால இன்னைக்கு வந்து பதினாறு சித்தர்களையும் நம்ம வச்சு நம்ம வீட்டில் வணங்க போகிறோம். எப்படின்னா அவங்கள சூட்சமமாக வணங்க போகிறோம். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நம்ம வீடியோ இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சித்தர்களை வந்துட்டு சூட்சமமாக நம்ம எப்படி வழிபடுறதுன்னா, அவங்கள வந்து உருவமாக வந்து வைக்க முடியாது, வைக்கக்கூடாது வீட்டுக்குள்ளே. நீங்கள் ஏதாவது ஃபோட்டோவாக உங்களுக்கு சென்டிமெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாமே தவிர உருவ வழிபாடுங்கிறது சித்தர்களை வீட்டுக்குள்ளே வச்சு பண்ண வேண்டாம். ஸோ வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அவங்கள மஞ்சள் ரூபத்தில் பிடிச்சு வைங்க. நம்ம பிள்ளையார் பிடிச்சு வைக்கிற மாதிரி மஞ்சள் ரூபத்தில் பதினாறு சித்தர்களையும் நம்ம பிடிச்சு வைக்கணும். அதாவது ஒரு வெத்தலையோ வாழை இலையோ அரச இலையோ எந்த இலை கிடைக்குதோ அந்த இலை மேலே ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு இந்த இமேஜ் வந்து நான் காமிச்சிருக்கேங்க. பதினாறு சித்தர்களையும் அந்த மாதிரி மஞ்சளில் பிடிச்சு வச்சுட்டு, அந்த மஞ்சளை பிடிக்கும் போதே அந்த sithar பதினாறு சித்தர்களோட பெயர்கள் வந்து உங்களுக்கு தெரியலனா கூகுள் அடிச்சு பாருங்க. மனசார அவங்கள நினச்சிட்டு நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு மனசார ரொம்ப ஆசையாக சந்தோஷமாக அந்த மஞ்சளை வந்து பிடிச்சு வைங்க. ஒரு ஒரு மஞ்சளையும் வச்சுட்டு அதற்கு நேராக அவங்களுக்கு ஒரு ஒரு சித்தருக்கும் ஒரு ஒரு தீபம். சரிங்களா? இது வந்துட்டு நீங்கள் நெய் தீபமாக போடலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட போடலாம். நெய் தீபமாக போடுறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. இப்படி ஒரு ஒரு தீபமும் அவங்களுக்கு வச்சுட்டு அதே போல் வெத்தலையில் வந்து காணிக்கை வைக்கணும் நீங்கள். சரிங்களா? வெத்தலை பாக்க வச்சு அதில் உங்களாலான காணிக்கை ஒரு ரூபாய் இருந்துச்சுன்னா கூட அந்த ஒரு ரூபாயாச்சும் வைங்க இன்னைக்கு. ஏன்னா ஒரு ஒரு சித்தர்களுக்கும் காணிக்கை வைங்க. வச்சுட்டு அந்த காணிக்கையை திருப்பி எடுத்து நீங்களே வச்சுக்கலாம். இந்த pournami அன்னைக்கு சித்தர்களுக்கு காணிக்கை வைத்து நீங்கள் வழிபாடு பண்ணி அவங்கள கூப்பிடும்போது அவசியம் உங்கள் வீட்டுக்கு கருவண்டு ரூபத்தில் வராங்களான்னு பாருங்க. அதிகமாக வந்து கருவண்டு ரூபத்தில் தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய குறிப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க. பட்டாபஞ்சு ரூபத்திலும் கூட வரலாம். வாயில்லா ஜீவன்கள் எந்த ரூபத்திலலாம் இருக்கோ அந்த ரூபத்துலலாம், சொல்லப்போனால் ஒரு மனிதர் ரூபத்துலலாம் கூட உங்கள் வீட்டுக்கு வரலாம். வந்து அவங்களே ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, கேட்பாங்க. இப்படி சூட்சமமாக பல விஷயங்கள் pournamiயில வந்து நடக்குமாமாங்க. அதனால அவசியம் உங்கள் வீட்டில் நான் சொன்ன மாதிரி அவங்கள மஞ்சளில் பிடிச்சி வச்சு பதினாறு சித்தர்களுக்கும் பதினாறு தீபங்கள் வைங்க, பதினாறு காசுகள் வைங்க. ஒரு ஒரு சித்தருக்கும் உங்களாலான முடிஞ்ச காணிக்கையை வந்து வச்சிருங்க. வச்சுட்டு இந்த பதினாறு சித்தர்களுக்கும் ஒரே ஒரு மந்திரம் இருக்குது.
இந்த மந்திரத்தோட பவர் என்னென்னா, இது ஒரே நாளில் சித்தி அடையுமாமாங்க. ஆனால் ஒரே நாளில் நீங்கள் ஆயிரத்தி எட்டு தடவை எப்படியாவது சொல்லணும். இன்றைய நாள் முடியறதுக்குள்ளே, pournami முடியறதுக்குள்ளே, நாளைக்கு காலையில் ஆறு பதினைந்து வரை pournami இருக்குது. அந்த pournami முடியறக்குள்ளே எப்படியாவது ஒரு ஆயிரத்தெட்டு முறை சொல்லுங்கள். இந்த மந்திரம் ஒரே தடவையில் சித்தி அடையும்னு சொல்லியிருக்கேன், அதுவும் ஆயிரத்தெட்டு முறையிலேயே. இது சித்தி அடைஞ்சிருச்சுனாலே பதினாறு சித்தர்களோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இது சாதாரண விஷயம் இல்லைல்ல. பதினாறு சித்தர்களோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்குதுங்கும் போது யோசிச்சு பாருங்க, நம்மளை சுற்றி எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், ஒரு அற்புதம் நடக்கும்னு. அதனால இந்த மந்திரத்தை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படியாவது pournami முடியறக்குள்ள நீங்கள் கேப் விட்டு கேப் விட்டு கூட சொல்லலாம். ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா, இல்லை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நூற்றி எட்டு அப்படி நீங்கள் கணக்கு வச்சு நூறு நூறாக கூட நீங்கள் சொல்லி சொல்லி முடிச்சிடலாம். அவசியம் முடிச்சிருங்க. இந்த மந்திரத்தை இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். மனநாதி சித்தயோக த்ரயதே. மறுபடியும் கூட சொல்கிறேங்க, மனநாதி சித்தயோக த்ரயதே. இந்த மந்திரத்தை நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தெட்டு முறை சொல்லணுங்க. இதை நீங்கள் சொல்ல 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 ஆயிரத்தெட்டு முறைக்கு மேலேயும் நீங்கள் சொல்லலாம். எவ்வளவு தூரம் அந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ அத்தனைக்கும் பவர். ஏன்னா இது ஒரே நாளில் சித்தி அடைகிற மந்திரம் அப்படிங்கிறதுனால உடனே கேட்ட விஷயம் நடக்கும். சரிங்களா? ஒரு மணி நேரத்தில் நடத்தி காமிக்கும். அவ்வளவு பவர் இருக்குது. ஒரே நிமிஷத்தில் நடந்தாலும் ஆச்சரியப்படுறக்கில்லை, அத்தனை ஒரு மகிமை இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. என்னெல்லாம் உங்களுக்கு நடக்கணுமோ அத்தனைக்கும் ஒரு மேஜிக்ன்றது அவசியம் பண்ணி காமிக்கும். இப்போ திடீர்னு உங்களுக்கு டவுட் வரலாம், சிஸ்டர் இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு ரூல் எதுவும் இருக்கா? அப்போ நாங்கள் பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாதா? அதே போல் வந்துட்டு நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாதானா? கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. சில விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயங்கள், ரொம்ப சக்தி வாய்ந்த முறைக்கெல்லாம் அந்த ரூலுங்கிறது நமக்கு பார்த்தே ஆகணும். சில விஷயங்கள் வந்துட்டு ரூல் இல்லாமல் செய்யலாம்ங்கிற முறையும் இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது மட்டும் நான் வீடியோவில் சொல்கிறேன். சில விஷயங்கள் இந்த மாதிரி ரூல் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதே போல் பிரசாதமாக நீங்கள் சித்தர்களுக்கு வைக்கிற பொருளுங்கிறது வெள்ளை நிற பிரசாதமாக வைங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெள்ளை நிற பிரசாதங்கிறது ஒரு அவல் நீங்கள் வைக்கலாம். நீங்கள் வெள்ளை அவல் இருக்கு இல்லையா, அது வெள்ளை நிற சர்க்கரை யூஸ் பண்ணி நீங்கள் அதை கூட நீங்கள் செஞ்சு வைக்கலாம். இல்லைன்னா அவல் பாயாசம் நீங்கள் வைக்கலாம், சேமியா பாயாசம் வைக்கலாம். வெள்ளை நிற பிரசாதங்களை அவங்களுக்கு வைக்கும் போது இன்னுமே நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பிரசாதங்கள் எல்லாம் அவங்களுக்கு வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வாயில்லா ஜீவன்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்படி நம்மளும் கூட வீட்டில் இருக்கவங்களே சாப்பிட்டுக்கலாம். அந்த பிரசாதத்தை அவசியம் செஞ்சு வைங்க. ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் இந்த முறையை நீங்கள் பதினாறு சித்தர்களையும் நீங்கள் வணங்கிட்டு வரும்போது, ஏன்னா pournami அன்னைக்கு தான் சித்தர்களுக்குன்னு சரியான ஒரு நாளுன்னு சொல்லலாம் அவங்கள கும்பிட்றக்கு. அதனால் அவசியம் கும்பிடுங்க. அவசியம் இந்த மந்திரத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சித்தர்கள் குறிப்பில் எவ்வளவோ விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா என்னுடைய குரு உங்களுக்கு நல்லா தெரியும். அவரோட ஆசீர்வாதத்தினால தான் இந்த நவமூலிகை எவ்வளோ பேத்துக்கு ஒரு அற்புதம் கொடுத்துட்ருக்கு, அவங்க வாழ்க்கையை மாற்றுதுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட குறிப்பிலேருந்து சொல்லப்படுற பல விஷயங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டும் இருக்காங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர். ஒரு ஒரு முறையும் அதை சொல்லும் போதெல்லாம் நோட் பண்ணி வச்சு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அவசியம் நீங்களும் செஞ்சு பாருங்க, ஒரு நல்லதுங்கிறது கண்டிப்பாக நடக்குங்க. அதே போல் இந்த மஞ்சளில் நம்ம பிடிச்சி வச்ச சித்தர்கள் எல்லாம் நம்ம என்ன பண்ணுறதுன்னா, pournami முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மஞ்சள் எல்லாம் நீங்கள் எடுத்து தண்ணியில் கலந்து உங்கள் வீடு ஃபுல்லாக தெளிக்கலாம், வாசலுக்கு தெளிக்கலாம், செடிகளுக்கு ஊற்றி விடலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யலாங்க. அவ்வளோதாங்க. நான் சொன்ன மாதிரி அந்த காசு வச்சுருக்கீங்களா, அவங்களுக்கு காணிக்கையாக வச்சது, அந்த காசை எடுத்து நீங்கள் கல்லாப்பெட்டியில் வச்சுக்கலாம். நல்ல விஷயங்களுக்கு அந்த காசை பயன்படுத்துங்க. அந்த காசு உங்கள் கையில் இருந்துச்சுனாலே பல வகையில் அது யோகமாக மாறும். அதற்காக வேண்டி அந்த காசை வைங்கன்னு நான் சொன்னது அவசியம் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். I think இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.